கடந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக வந்த நோயாளிகளின் எண்ணிக்கை கீழே உள்ள வரைபடத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது. இங்க எக்ஸ் அச்சுல மாதங்களோட பெயர்களும் ஒய் அச்சுல நோயாளிகளோட எண்ணிக்கையும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ப்ளூ கலர்ல இருக்கிறதெல்லாம் அரசு மருத்துவமனை, கிரீன் கலர்ல இருக்கிறது தனியார் மருத்துவமனை, எல்லோ கலர்ல இருக்கிறது மகளிர் மருத்துவமனை. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி செவ்வகங்களை வரைஞ்சு காண்பிச்சிருக்காங்க. வினா எண் 1, மார்ச் முதல் ஜூலை வரையில் அதிக நோயாளிகள் சிகிச்சை பெற்ற மருத்துவமனை எது? அதிக நோயாளிகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம 3 மருத்துவமனைகளோட மொத்த எண்ணிக்கையை கூட்டணும். அரசு மருத்துவமனை நோயாளிகள் பாருங்க, மார்ச்ல 200, ஏப்ரல்ல 200, மேல 100, ஜூன்ல 50, ஜூலைல 50. இதை கூட்டிட்டா 600. இதே மாதிரி தனியார் மருத்துவமனை நோயாளிகளோட எண்ணிக்கையை கூட்டுங்க. 50 + 150 + 50 + 100 + 100 கூட்டிட்டா 450. இதே மாதிரி மகளிர் மருத்துவமனை நோயாளிகள் 100, 50, 150, 50, 100. இதை கூட்டிட்டா 450. அப்ப இது மூணுலையுமே எந்த எண் பெருசு? 600. அப்ப அரசு மருத்துவமனையில தான் அதிக நோயாளிகள் சிகிச்சை பெற்றிருக்காங்க. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2, மே முதல் ஜூலை வரை தனியார் மருத்துவமனைக்கு சென்ற நோயாளிகளின் விகிதம் என்ன? மே மாதத்துல 50 பேர், ஜூன்ல 100, ஜூலைல 100. அப்ப 50:100:100. இது எல்லாத்தையுமே நம்ம 50ஆல் அடிச்சு கொடுத்தோம்னா நமக்கு 1:2:2ன்னு கிடைக்கும். இப்ப சரியான விடை ஆப்ஷன் சில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 3, மார்ச் முதல் ஜூலை மாதங்களில் மருத்துவமனைக்கு சென்ற நோயாளிகளின் சராசரி எண்ணிக்கை என்ன? இங்க எந்த மருத்துவமனைன்னு சொல்லல, அப்ப மொத்த எண்ணிக்கையை நம்ம பார்த்தா போதும். மார்ச்ல பாருங்க, மொத்த எண்ணிக்கை 350 இருக்கு. ஜூலைல மொத்த எண்ணிக்கை 250 இருக்கு. இங்க 2 மாதங்களை சொல்லியிருக்கனால இந்த 2 மதிப்புகளையும் கூட்டி நம்ம 2ஆல வகுக்கணும். ரெண்டையும் கூட்டினா 600. அப்ப 600/2ன்னு கிடைக்கும். அடிச்சு கொடுத்துட்டோம்னா 300. அப்ப சராசரி எண்ணிக்கை 300. ஆப்ஷன் ஏல இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.